இன்றைய பங்குச்சந்தையில் எதிர்பார்க்கப்படும் மாற்றங்கள் உள்ளிட்ட வணிக நிலவரங்களை தருகிறார் பங்குச்சந்தை வல்லுநர் அமல்ராஜ்.
வணக்கம். உலக பணக்காரர்கள் எல்லாரும் செய்யும் ஒரே தொழில் பங்கு சந்தை. அந்த பங்கு சந்தையை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, பங்கு சந்தை இன்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று என்ன நடந்தது என்று பார்க்க வேண்டும். பங்கு சந்தை நேற்று இறங்குமுகமாக இருந்தது. ஏன் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியா மேலே கோழைத்தனமான ஒரு தாக்குதலை அவர்கள் தீவிரவாதிகள் நடத்தினார்கள். நமது இராணுவர்கள் நம்ம வீரமரணத்து மூலம் பலி கொடுத்தோம். அதற்கு தாக்குதலாக நம்ம பாகிஸ்தான் மேல் ஒரு படையெடுத்தோம், சிறிய தாக்குதல் நடத்தினோம். இந்த தாக்குதல் என்பது பாகிஸ்தான் மேல் நடத்தின தாக்குதலால் பங்கு சந்தை கொஞ்சம் இறங்கியது. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விமானப்படை தளபதி அவர்கள் சொன்னாங்க, நாம் பாகிஸ்தான் மேல் படையெடுக்கவில்லை, போர் தொடுக்கவில்லை, நாம் பாகிஸ்தான் உள்ள தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தினோம் அப்படின்னு சொன்னதுனால அது திருப்பி ரெக்கவர் ஆகி கொஞ்சம் தூரம் மேலே ஏறிச்சு. தோராயமாக பார்த்தீங்கன்னா நேற்று பங்கு சந்தை பிஎஸ்சி என்எஸ்சி என்று இருக்குது. பிஎஸ்சியினுடைய குறியீடு பார்த்தீங்கன்னா 35,973 அந்த இடத்துல முடிவடைந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நாட்களை விட 250 புள்ளிகள் இறங்கி முடிவடைந்தது. Nifty, national stock exchange Nifty பார்த்தீங்கன்னா, நிஃப்டினுடைய ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா அதனோட புள்ளி பார்த்தீங்கன்னா 10,835 அந்த புள்ளிகள் முடிவடைந்தது. இது பார்த்தீங்கன்னா 44 புள்ளிகள் இறங்கி முடிவடைந்தது. சாதாரணமாக பங்கு சந்தையை பாதிக்கிற பல காரணங்கள் இருக்குது. அதில் முதல் காரணம் போர். போர் என்பது பங்கு சந்தையை கண்டிப்பாக பாதிக்கும். தாக்குதல், போர், மிகப்பெரிய தாக்குதல் பாதிக்கும். இரண்டாவது தேர்தல். தேர்தலும் பங்கு சந்தையை பாதிக்கும். பங்கு சந்தையில் ஈடுபடுற அனைவருக்கும் தெரியும் இந்த இரண்டு விஷயம். நிறைய விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தை கண்டிப்பாக அப்போ கொஞ்சம் பாதுகாப்பாக முதலீடோ பாதுகாப்பாக செய்ய வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் இப்போ நடந்து கொண்டு இருப்பதால் பங்கு சந்தை இன்றைய நாள், இப்போ நேற்றைய பார்த்தோம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் தொடரும். தேர்தல் வருகிற காலங்கள் தேர்தல் நேரமாக இருக்கிறதுனால பங்கு சந்தையில் மிகப்பெரிய ஏற்றம் இறக்கமும் இருக்கும். அதே போல் இந்த போரினுடைய இந்த தாக்குதலுடைய உன்னம் என்ன, இந்திய இராணுவம் முன்னம் என்னென்ன முடிவெடுக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. அதை பொறுத்து இந்த பங்கு சந்தை அதை பிரதிபலிக்கும். இது பங்கு சந்தையில் கமாடிட்டி சந்தையில் பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெய் விலை வந்து சைட்வே என்ற மார்க்கெட்டில் போய்கிட்டே இருக்கும். பங்கு சந்தையாகட்டும் கமாடிட்டி சந்தையாகட்டும் இதில் ஈடுபடுபவர்கள் 2-3 விஷயத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். முதலாவது பார்த்தீங்கன்னா மணி மேனேஜ்மெண்ட்டு. மணி மேனேஜ்மெண்ட்டை கண்டிப்பாக அவர்கள் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இரண்டாவது செல்ஃப் மேனேஜ்மெண்ட்டு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அனலைஸ், ஃபண்டமெண்டல் அனலைஸ் சொல்லுவாங்க. டெக்னிக்கல் அனலைஸோடு ஃபண்டமெண்டல் அனலைஸோட கண்டிப்பாக நீங்கள் மணி மேனேஜ்மெண்ட் நல்லா தெரிந்தவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இரண்டாவது செல்ஃப் மேனேஜ்மெண்ட், செல்ஃப் அனலைஸ் உங்களுக்கு இருந்தால் அதுவும் ஒரு நல்ல வெற்றியாக இருக்கும். மூன்றாவது லாட் சைஸை எப்போதுமே யார் கரெக்டாக அனலைஸ் பண்ணுறாங்களோ அவங்க ஜெயிக்கிறாங்க. லாட் சைஸ் என்பது ஒருத்தனுடைய வெற்றியில் நிறைய சதவீதத்தை எடுக்குது. அதனால் லாட் சைஸில் கரெக்டாக இருக்கணும். இந்த மூன்று விஷயமும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, பங்கு சந்தையில் முதலீடு பண்ணலாமா, பயமாக இருக்குது அப்படின்றாங்க. பங்கு சந்தை என்பது லாபம் தருகிற இடம்தான். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நம்ம பேங்க்கில் போய் பணம் போடுகிறோம். அந்த பேங்க்கில் இருக்கிற பணம் எல்லாமே எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தனை லட்சம் கோடி ரூபாயும் பங்கு சந்தைக்கு வருகிறது. இன்சூரன்ஸில் பணம் கட்டுறோம். இன்சூரன்ஸ் பணம்லாம் எங்கே வருதுன்னா அதில் ஒரு மிகப்பெரிய தொகை வருகிறது. மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாருமே பல லட்சம் கோடி ரூபாயை பங்கு சந்தையில் போட்டு தான் லாபம் எடுக்கிறாங்க. அது லாபம் வர தொழில் தான். அந்த லாபம் வர தொழில் ஈடுபடணும். கச்சா எண்ணெய், கோல்டு, குரூட் ஆயில் இதெல்லாமே இன்னைக்கு இன்றைய நிலவரம் பார்த்தீங்கன்னா சைட்வே மார்க்கெட் என்ற பட இரண்டு பக்கம் மேலேயும் போகும் கீழே வரும். இதில் பாதுகாப்பாக நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். பங்கு சந்தை என்பது எப்போதுமே லாபகர தொழில்தான். பங்கு சந்தை என்பது அடிப்படையில் முதலீடு சம்பந்தப்பட்டது. முதலீடு செய்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை தந்து கொண்டே இருக்கிறது பங்கு சந்தை. இன்ட்ராடே என்ற ஒன்று இருக்குது. அந்த இன்ட்ராடேக்கு உங்களை தகுதியை வளர்த்து கொண்டு ஈடுபட வேண்டும். இன்ட்ராடேவும் செய்ய பயப்படுபவர்கள் மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக உள்ளே சென்றுவிட்டு கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த உடனே நீங்கள் வந்து இதுக்கு வரலாம். இதுக்கு வந்து nscking.comன்ற வெப்சைட் உங்களுக்கு இருக்கும். அந்த NSC king வெப்சைட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ஃபுல் தகவல் அதில் இருக்குது, பார்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். இதில் வருங்காலங்களில் இதனுடைய சின்ன சின்ன நுணுக்கங்களை உங்களுக்கு நாங்கள் சொல்லித் தருவோம். நன்றி, வணக்கம்.